ஸோ இப்போ நீங்கள் இங்கே நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த சாட் ஜிபிடி அந்த மாதிரி நிறைய ஏஐ டூல்ஸ் வந்து மிஷின் லேர்னிங் இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. So we need to go or cope up with the speed of technological innovation. So அப்படி இருக்கும் பொழுது நம்ம இப்போ நம்ம நிறைய ஆண்ட்ராய்டு ஆப்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ ஆப்ஸ் வழியாக நம்ம போய் ரிப்போர்ட் பண்ணலாம். இல்லை அதை தவிர வந்து ஏகப்பட்ட ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து சின்ன சின்ன போர்ட்டல்ஸ் இருக்குது, செல்ஃப் ரிப்போர்ட்டிங் போர்ட்டல்ஸ். இந்த மாதிரி ஏஐ டூல்ஸோடு சேர்ந்து டேரெக்டாக அந்த மாதிரி ஒன்று இருக்குன்றதோட அவேர்னஸை வந்து நம்ம பீப்புள் கிட்ட சொல்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நிறைய கண்ட்ரீஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, we need to concentrate on patient safety education programs or education awareness programs. So அதை வந்து when we do it as an incorporation with artificial intelligence tools, so reach வந்து நம்ம மேக்ஸிமமாக இருக்க முடியும். So as simple as that. ஒரு யூடியூபோட லென்த் வீடியோவும் ஒரு யூடியூபோட ஷார்ட்ஸுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் தான் அது. உங்களால் ரொம்ப கம்மியான டைமில் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை வந்து ரொம்ப ஷார்ட்டாகவும் கன்சைஸாகவும் பீப்புளுக்கு எது தேவையோ அந்த மாதிரி ஏஐ டூலை யூஸ் பண்ணும் பொழுது it will have a maximum reach. So நம்ம ஏஐ டூலை எப்படி யூஸ் பண்ணுறோன்றதை பொறுத்து அந்த அவேர்னஸ் வந்து ரொம்ப பெருசாகவும் அதோட பேண்ட்வித் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்.